வணக்கம், வாங்க, welcome to everybody. வாங்க, Appatha Anbudan சேனலில் அருமையான ஒரு விருந்து பாருங்க. எல்லா இந்தியாவில் எல்லா ஊர் சாப்பாடும் வந்திருக்கு பாருங்க. அருமை இல்லை? Very nice. Aarthi, Aarthi இல்லை, இவள் அண்ணன். சாப்பாடு எப்படி இருக்கு? ஃபுட்டு பற்றி சொல்லு. சாப்பாடு எப்படி இருக்கு? நீங்கள் வீடியோவில் வரமாட்டீங்க யாரும். சாப்பாடு எப்படி இருக்கு சொல்லு. அப்படி எப்படி என்ஜாய் பண்ணீங்க இந்த ட்ரிப்பை?
Really good.
ஓ, எல்லாரும் ஆளுக்கு ஒரு ஆன்சர் பண்ணுங்க. ஏய் பிள்ளைங்களா, சாப்பாடு எப்படி இருக்கு?
யாராவது ராப் சாப்பிட்றீங்களாப்பா? Vegetarian rap. Aunty, அந்த இது கொஞ்சம் பிளேட் ஒண்டி கொடுங்க aunty. Thank you.
Oh, Oh,
Would you like? Hey, sorry. If you want, you can have that one.
I want to eat it after.
But I don't know where to keep it.
ஆமாங்க.
ஓ ஏய், நான்வெஜ் வந்து முட்டையில வராது. முட்டைக்கு எல்லா இடத்துலயும் போடுறான், கேக்கில் எல்லாத்துலயும் போடுறான். அது நான்வெஜ்ஜில் கிடையாது.
இது வந்து இது கோபி தான், வெஜ் தான். இது sweet potato.
எப்படி இருக்கு சாப்பாடு?
நல்லா இருக்குங்க.
என்ன சும்மா வந்துட்டு சாப்பாடு நல்லா இருக்குங்கிற?
இல்ல இல்ல, இல்ல, இட்லி சாப்பிட்டேன்.
ஏய், நிறைய சாப்பாடு இருக்கா. செட்டிநாடு இட்லி இருக்கு, செட்டிநாடு துவையல் இருக்கு.
அதான் ரெண்டுமே சாப்பிட்டேன்.
சாப்பிடு. தயிர் சாதம் இருக்கு, பணியாரம் இருக்கு, ரெண்டு sweet பணியாரம் இருக்கு.
இல்ல, தயிர் சாதம் எனக்கு பிடிக்காது.
சாப்பிடுங்க. எல்லாம் சிப்ஸ் தான் எடுத்து வச்சிருக்குதுங்க கையில.
இல்ல இல்ல, எனக்கு அவ்வளவு பசிக்கல, அதான் பிரச்சனை.
பாட்டி இல்லை, அப்பத்தா. பாட்டி மீன்ஸ் ஔவை பாட்டி, காக்கா வடை சுட்ட பாட்டி, பல்லெல்லாம் போயிருக்கும், குச்சி இருக்கும் கையில, கண்ணாடி போட்டிருப்பா.
Yeah, right.
ஆயா நோ, ஆயா பள்ளிக்கூடத்துக்கு வேலை பார்க்குற ஆயா. ஸ்கூல், நம்ம ஊர் ஸ்கூல் எல்கேஜி யூகேஜி ஆயா.
Damn.
Grandma English word, nice word, அப்பத்தா.
அப்பத்தா.
எங்கள் ஊரில் கொஞ்சம் டூ மச்சாக இருக்குது, எல்லாம் சிரிச்சிடாதீங்க. என்ன சிரிக்காமல் கேட்குறீங்களா?
என்னது?
எங்கள் ஊரில் நான் பஸ்ஸில் ஏறேன்னா ஒரு ஃபோனை கையில் வச்சுட்டு ஆண்டி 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 இந்த இடத்துல உட்காருங்க ஆண்டிம்பாங்க.
ம். ஓ ஆண்டி. ஆ ஆ, இல்ல இல்ல, எல்லாரும்.
என்ன சிரிப்பீங்கன்னு நினச்சி சிரிக்கவே இல்லை.
ஓ ஆண்டி.
என்ன தமிழ் தெரியாதா?
இல்ல இல்ல, அது புரியுது aunty.
புரியுது.
But what did my dad call her auntie?
என்ன சாப்பிடு, சாப்பாடு எப்படி இருக்கு சொல்லு. எடுக்காம இருக்க வாடி வா. ஹரே ரமா கரேஷ்னா வா. வர வர. இந்த அங்கிட்டெல்லாம் தனித்தனியாக இருக்குதுங்களே, ஆச்சாரம் மடியோடு இருக்க ஆளுகெல்லாம் அங்கிட்டு அங்கிட்டு இருக்குதுங்க. அதுகளெல்லாம் போய் பிடிப்போம், படம் பிடிப்போம். என்னப்பா சமையல் இறங்கிட்டா? சாப்பிட்டுட்டு பண்ணு, சாப்பிட்டுட்டு பண்ணு.
ஏதோ ரேப் தான், ரேப் தான். இதோ வரேன். இல்லை, இதுக்கு தான், பசங்களுக்கு தான்.
சரி பசங்களுக்கு ஓகே, வெரி நைஸ்.
எப்பா, இது ரொம்ப கொடுமையா இல்லையா தனித்து சாப்பிடுவது? அது அவருக்காக கம்பெனி கொடுக்க வந்துட்டீங்களா? Oh, very good, very nice. பாருங்க, இங்கே வந்து ஃப்ரெஷ்ஷாக ரேப் பண்ணி கொடுக்குறாரு பாருங்க, எல்லாம் போட்டு.
சாப்பிட்றீங்களா ஆண்டி?
நான் சாப்பிட்றேன் ஐயா, நான் சாப்பிடாம எல்லாம் சாப்பிடுவேன்.
ரேப்பு போட்டு தட்டா?
சூப்பராக இருக்குல்ல? பாருங்கள் என்னென்ன இருக்குது பாருங்க. டொமேட்டோ இருக்குது, அப்புறம் லெமன் இருக்குது, அப்புறம் பாருங்க அருமை எல்லாம். இங்கே ஏதோ சாதத்தை கொண்டு வந்து புள்ள வச்சுட்டு போயிடுச்சு.
ஆனந்த் உங்களுக்கு போட்டு ரேப்பு. அப்புறமா.
இங்கே எத்தனை கார்கள். 8 ஃபேமிலி வந்திருக்காங்க. எல்லாம் ஹாப்பியாக, எல்லாம் ஒற்றுமையாக, அருமையாக, நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பில் சுற்றி போடுவோமா இவங்களுக்கெல்லாம்? எப்பா புள்ள குட்டியை சாப்பிடுன்னு எல்லாரும் வெயிட் பண்ணாதே. அதுக்கு விளையாட்டா சிப்ஸையும் அதையும் தின்னு ஏமாத்திருங்க, ஜூஸையும். எனக்கு அந்த ரேப் போட்டு தரேன்னாரு.